விசுவாசிகள் மரித்த உடனே எங்கே போகிறார்கள்? இந்த கேள்விக்கு வேதம் தரும் பதிலுக்கும் கத்தோலிக்க நம்பிக்கைக்கும் உள்ள வித்தியாசமே இந்த பதிவின் சிந்தனை. 2 கொரிந்தியர் 5:8, நாம் துணிவுடன் இருக்கிறோம், இவ்வுடலை விட்டு அகன்று ஆண்டவரோடு குடியிருக்கவே விரும்புகிறோம். பிலிப்பியர் 1:21, 22, 23, நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே. எனினும் நான் தொடர்ந்து வாழ்ந்தால் பயனுள்ள பணி செய்ய முடியும். எனவே நான் எதை தேர்ந்து கொள்வது என எனக்கு தெரியவில்லை. இந்த இரண்டுக்கும் இடையே ஓர் இழுபறி நிலையில் நான் உள்ளேன். உயிர் நீத்து கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும் என்னும் ஆவல் ஒரு புறம், இதுவே மிகச் சிறந்தது. இயேசுவோடு சிலுவையில் அறையுண்டிருந்த கள்ளர்களில் ஒருவன் விண்ணப்பத்திற்கு கிறிஸ்து கொடுத்த பதிலையும் நாம் இங்கே நினைவில் கொள்வது சிறப்பாக இருக்கும். அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்றார். இது போன்ற வசனங்கள் நமக்கு தரும் சத்தியம் என்ன? கிறிஸ்துவுக்குள் மரித்த அனைத்து விசுவாசிகளின் ஆத்துமாக்களும் தேவனுடைய பிரசன்னத்திற்கு சென்று விடுகின்றன என்பதுதான். ஆனால் கத்தோலிக்க நம்பிக்கையில் ஒரு மாறுபட்ட புரிதல் இருக்கிறது. மரித்த விசுவாசிகள் பரிபூரண பரிசுத்தமாயிருந்தால் நேரடியாக பரலோக சந்தோஷத்திற்கு உட்படுவார்கள். அதே வேளையில் அவ்வாறான முழுமையான சுத்தம் இல்லாமல் மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் உத்தரிக்கை ஸ்தானம் அல்லது purgatory என்று அழைக்கப்படுகிற சுத்திகரிப்பின் இடத்திற்கு சென்று அவர்களின் பாவத்திலிருந்து மேலும் சுத்திகரிக்கப்பட்டு பரலோகம் செல்ல ஆயத்தமாக்கப்பட்ட பின்னரே அங்கே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்பது அவர்கள் உபதேசம். இந்த சுத்திகரிப்பின் இடத்திலிருந்து பரலோகம் செல்ல உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் மரித்து போனவர்களுக்காக வேண்டுதல் செய்வதுடன் அவர்கள் செய்த தற்காலிக பாவங்களுக்காக பிராயச்சித்தம் செய்ய வேண்டியதும் அவசியமாகிறது என்று கத்தோலிக்க மார்க்கம் போதிக்கிறது. கத்தோலிக்க மறைக்கல்வி 1030 சொல்லுகிறது, கடவுளின் நட்பிலும் கிருபையிலும் இறக்கும் அனைவரும் நித்திய ரட்சிப்பை குறித்த உறுதி உடையவர்களாயிருந்தாலும் இன்னும் அவர்கள் சுத்திகரிப்பில் முழுமை அடையாமல் இருக்கும் பட்சத்தில் மரணத்திற்கு பின்பு அவர்கள் சுத்திகரிப்புக்கு உட்படுகிறார்கள். அந்த வழியாக பரலோகத்தின் மகிழ்ச்சியில் நுழைவதற்கு தேவையான புனிதத்தை அடைகிறார்கள். 1031 சொல்லுகிறது, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் இந்த சுத்திகரிப்பிற்கு உத்தரிக்கை ஸ்தலம் என்று சபை பெயரிடுகிறது. இது ஆக்கினைக்குள்ளாகிறவர்களின் தண்டனையிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. உத்தரிக்கை ஸ்தலம் குறித்த சபையின் விசுவாசத்தை Councils of Trent and Councils of Florence வடிவமைத்தது. சபையின் பாரம்பரியமும் வேதத்தின் சில வசனங்களில் சுத்திகரிக்கும் அக்கினியை குறித்து பேசுகிறது. இறுதி தீர்ப்புக்கு முன்னர் சில தவறுகளுக்கு சுத்திகரிக்கும் அக்கினி தேவைப்படுகிறது என்பதை நாம் நம்பியாக வேண்டும். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான தூஷணம் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுவதில்லை என்று சத்தியமாய் இருக்கிறவர் சொல்லுகிறார். இந்த வாக்கியத்திலிருந்து சில தவறுகளுக்கு இம்மையில் மன்னிப்பு இருக்கிறது, ஆனால் சில தவறுகளுக்கு வரப்போகும் காலத்தில் மன்னிப்பு இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கத்தோலிக்க மறைக்கல்வி 1032 சொல்லுகிறது, இந்த போதனை வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ள மரித்தோருக்காக ஏறெடுக்கப்படும் விண்ணப்பத்தை மையமாக கொண்ட ஒன்று. இங்கே 2 மக்கபேயர் 12:45 சுட்டி காட்டப்படுகிறது. இதை நாம் விரிவாக பார்ப்போம். தொடர்ந்து இங்கே சொல்லப்படுகிறது, துவக்கத்திலிருந்தே சபை இறந்தவர்களின் நினைவை போற்றி அவர்களுக்காக மன்றாட்டு ஜெபத்தை ஏறெடுப்பதும் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களுக்காக திருப்பலி ஏறெடுப்பதின் வழியாகவும் அவர்கள் தூய்மை அடைந்து கடவுளின் அழகிய தரிசனத்தை அடைய முடியும். சபை இறந்தவர்களுக்காக செய்யப்படும் தர்ம காரியங்களையும் பாவ மன்னிப்பு சீட்டுகளையும் தவ செயல்களையும் ஊக்குவிக்கிறது. நாம் அவர்களை நினைவு கூர்ந்து, அதாவது மரித்து போனவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு உதவி செய்வோம். யோபின் குமாரர் தங்கள் தகப்பனின் பலியால் சுத்திகரிக்கப்பட்டால் இறந்தவர்களுக்காக நாம் செலுத்தும் காணிக்கைகளும் அவர்களுக்கு ஆறுதலை கொண்டு வரும் என்பதில் நமக்கு ஏன் ஐயம் வர வேண்டும்? மரித்து போனவர்களுக்கு உதவி செய்யவும் அவர்களுக்காக செபம் ஏறெடுக்கவும் நாம் தயங்க வேண்டாம். இந்த வார்த்தைகள் எனக்கு எதை காட்டுகிறது என்று கேட்டால், கத்தோலிக்க மார்க்கத்தில் உள்ளவர்களுக்குள்ளேயே இந்த ஐயமும் தயக்கமும் இருக்கிறது என்பதனால்தான் இந்த ஒரு கேள்வி வருகிறது என்பதை நான் புரிந்து கொள்ள முடிகிறது. கத்தோலிக்க சபையின் இந்த உபதேசம் மரித்தவர்களுக்காக ஏறெடுக்க வேண்டிய ஜெபங்களையும் தவ செயல்களையும் ஊக்கப்படுத்துவதுடன் இந்த வழியாகத்தான் மரித்த ஒரு விசுவாசியின் ஆன்மா இறைவனின் மாசற்ற சமூகத்திற்கு செல்ல முடியும் என்று கூறுகிறது. இந்த உபதேசத்திற்காக அவர்கள் முக்கியமாக உபயோகிக்கும் நேரடி வசனத்தை அதன் சூழலில் நாம் காண முயலலாம். தள்ளுபடி ஆகமத்துல 2 மக்கபேயு என்கிறதான ஒரு புத்தகம் இருக்கிறது. அதுல 12ஆம் அதிகாரம் 42 முதல் 45 வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்கிறேன். அந்த பாவத்தை முற்றிலும் துடைத்து அழிக்குமாறு வேண்டிய வண்ணம் மன்றாட்டில் ஈடுபட்டார்கள். பாவத்தை நின்று அகலும்படி பெருமகனார், அதாவது மக்கபேயு, யூதா மக்களுக்கு அறிவுரை கூறினார். ஏனெனில் பாவத்தின் விளைவாக மடிந்தவர்களுக்கு நேர்ந்ததை அவர்கள் தங்கள் கண்ணாலேயே பார்த்தார்கள். பின்பு அவர்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் அவர் பணம் திரட்டி 6 கிலோ வெள்ளி சேகரித்து பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுக்கும்படி எருசலேமுக்கு அனுப்பி வைத்தார். இச்செயல் மூலம் உயிர்த்தெழுதலை மனதில் கொண்டு நன்முறையில் மேன்மையாக நடந்து கொண்டார். ஏனெனில் வீழ்ந்தோர் மீண்டும் எழுவோர் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்றால் இவர் இறந்தோருக்காக மன்றாட வேண்டியது தேவையற்றதும் மடமையும் ஆகும். ஆனால் இறைப்பற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு பெறுவர் என்று அவர் எதிர்பார்த்திருப்பாரெனில் அது இறைப்பற்றை உணர்த்தும் தூய எண்ணமாகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலையாகும்படி அவர் அவர்களுக்காக பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுத்தார். இந்த வசனத்தை அப்படியே ஏற்றுக்கொள்வது புதிய ஏற்பாடு சொல்லும் தெளிவான உபதேசத்திற்கு பல முரண்களை கொண்டு வருகிறதை நாம் இங்கே கவனிக்க வேண்டியது அவசியம். பாவம் போக்கும் பலியை கிறிஸ்து ஒருவரே செலுத்த முடியும் என்பது புதிய ஏற்பாடு தரும் தெளிவான போதனை. இந்த வசனமோ யூதாஸ் பாவம் போக்கும் பலியை ஒப்பு கொடுத்ததாக சொல்லுகிறது. மேலும் இதே 2 மக்கபேயு 12:40 மரித்தவர்கள் எதனால் மரித்தார்கள்? மரித்து போனவர்கள் விக்கிரக வழிபாடுகளால் மரித்தார்கள் என்பதை அந்த பகுதி சொல்லுகிறது. விக்கிரக ஆராதனை செய்து, அதுவும் ரோமன் கத்தோலிக்க மார்க்கத்தில் மார்டல் சின் என்று அழைக்கப்படுகிற சாவுக்கு ஏதுவான பாவத்தை துணிகரமாய் செய்த அந்த மக்களுக்கு தேவனுடைய நீதியுள்ள நியாய தீர்ப்பு வந்த பின்பு மறுபடியும் அவர்கள் பாவ மன்னிப்பு பெற முடியுமா என்கிற கேள்வி இங்கே எழாமல் இல்லை. ஏனென்று சொன்னால் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த உத்தரிக்கை ஸ்தல காரியம் எல்லாமே ஃபெய்த்ஃபுல் என்று அறியப்படுகிற, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று அறியப்படுகிற மக்களுக்கானது மட்டுமே. அப்படியானால் இவர்களுக்கு நீதியான நியாய தீர்ப்பு பெற்ற பின்பு மறுபடியும் பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்கிற கேள்வி எழும்பத்தான் செய்கிறது. பழைய ஏற்பாட்டில் அறிக்கை செய்த பல பரிசுத்தவான்கள் உயிரோடு இருக்கும் அவர்களை மன்னிக்கும்படியாக ஜெபித்தார்களே தவிர அவர்களுடைய முன்னோர்களை மன்னிக்கும்படி ஜெபிக்கவில்லை. அந்த முன்னோர்கள் இவர்களுக்கு எச்சரிப்பாக இருந்தார்கள். அதை போலவே நல்ல பரிசுத்தவான்கள் அவர்களுக்கு முன்மாதிரிகளாக இருந்தார்கள். அவ்வளவே. உயிரோடு இருக்கிறவர்கள் அறிக்கை செய்யலாம். மரித்தவருடைய மீட்பிற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் முன்னறிவிக்கவில்லை. மேலும் இந்த வசனங்களில் அவர்கள் உத்தரிக்கை ஸ்தலத்தில் இருந்தார்கள் என்பதற்கான ஆதாரமும் இல்லை என்பதை நாம் இங்கே ஞாபகத்தில் கொள்வது நல்லது. இவர்களின் நம்பிக்கைக்கு முன்வைக்கும் வேறு சில வசனங்களையும் உண்மையிலேயே அவை இந்த உபதேசத்துடன் ஒத்து செல்லுகிறதா என்பதையும் நாம் பார்க்கலாம்.
ஒநேசிப்போர் பவுலுக்கு உபத்திரவமான காலகட்டத்தில் உதவியாய் இருந்ததை நினைவு கூர்ந்து 2 தீமோத்தேயு 1:18 இவ்வாறு எழுதுகிறார். இறுதி நாளில் ஆண்டவரிடம் இரக்கத்தை கண்டுகொள்ள அவருக்கு ஆண்டவர் அருள் புரிவாராக. எபேசில் அவர் எவ்வாறு தொண்டாற்றினார் என்பதை நீ நன்கு அறிவாய். இந்த வசனத்தை சொல்லி பவுல் இதை எழுதும்போது ஒநேசிப்போர் மரித்திருக்க வேண்டும் என்றும், எனவே மரித்து போன அவருக்கு இரக்கம் கிடைக்க பவுல் வேண்டியதாகவும் கத்தோலிக்கர்கள் வாதிடுகின்றனர். எனினும் இந்த பகுதியில் ஒநேசிப்போர் மரித்ததற்கான எந்த சான்றும் இல்லை. இது ஒரு அனுமானம் மட்டுமே. மேலும் பவுல் இது போன்று தன் விருப்பத்தை மற்ற நிருபங்களில் கூட 1 தெசலோனிக்கேயர் 5:23, பிலிப்பியர் 1:5 போன்ற வசனங்களில் கூட இதே போன்ற விருப்பங்களை மற்ற மக்களுக்காகவும் சொல்லியிருக்கிறார். அது உயிரோடு இருக்கிறவர்களுக்காகவே சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டியது மிகவும் சிறப்பு. இவர்கள் பயன்படுத்தும் மற்றொரு வசனம் 1 கொரிந்தியர் 3:15, ஒருவர் கட்டியது தீக்கிரையாகுமானால் அவர் இழப்புக்குள்ளாவார், ஆனால் நெருப்பில் அகப்பட்டு தப்பியவர் போல் அவர் மீட்கப்படுவார். இந்த வசனத்தை கூட அவர்கள் சொல்லும் பொழுது அவர் நெருப்பில் அகப்பட்டு தப்பியவர் போல மீட்கப்படுவார் என்கிற வசனத்தை எடுத்துக்கொண்டு இது உத்தரிக்கை ஸ்தானத்தை தான் சொல்லுகிறது என்று அவர்கள் வாதிடுகிறார்கள். ஆனா இந்த இடத்துலையும் அப்படி அவர் நெருப்பில் அகப்பட்டு தப்பக்கூடிய அந்த சூழலை அவர் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் ஜெபிக்க வேண்டும் என்கிற எந்த ஒரு உபதேசமும் இங்கே இல்லை என்பதை நாம் ஞாபகத்தில் வைப்பது நல்லது. அதோடு கூட இணைந்து 12வது வசனம் 1 கொரிந்தியர் 3:12 இந்த செயல் எப்பொழுது நடக்கும் என்பதை தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. தீர்ப்பு நாள் அதை தெளிவுபடுத்தும், அந்நாள் நெருப்பு மயமாய் வெளிப்படும், அந்நெருப்பு அவரவருடைய வேலை எத்தகையது என்பதை காட்டும். எனவே இந்த வசனமும் விசுவாசியின் ஆத்துமா தற்காலிக உத்தரிக்கை ஸ்தலத்திற்கு சென்று சுத்திகரிப்பு பெற்று தேவனிடத்தில் சென்று சேரும் என்பதற்கான சான்றாக இங்கே சொல்லப்படவில்லை. மாறாக கடைசி நாட்களில் அவனவனுடைய வேலைப்பாடுக்கு தேவன் தரக்கூடிய பிரதிபலனை இந்த வேத பகுதி சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் சொன்ன ஒரு சொற்றொடரையும் இவர்கள் இந்த உபதேசத்திற்கு சான்றாக பயன்படுத்துகிறார்கள். அங்கே கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியே வரமாட்டீர்கள் என்ற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை வைத்துக்கொண்டு மறு உலகத்தில் வரும் கால வரையறைக்கு உட்பட்ட தண்டனையின் ஓமைதான் இது என்றும் சிலர் வாதிடுகிறது உண்டு. இதன்படி நாம் பாவத்தின் கடைசி பிராயசித்தத்தை செலுத்தும் வரைக்கும் தேவனுடைய சமூகத்தில் பிரவேசிக்க இயலாது என்பது அவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் இந்த பகுதி அதை குறித்ததே அல்ல.
இந்த பகுதி ஒப்புரவுக்கு இடம் கொடாமல் மனித உறவுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வளர விட்டு அது பெரிதாகி போனால் அதனால் வரக்கூடிய பாதிப்பு என்ன என்பதைத்தான் இது விளக்குகிறது. மேலும் இந்த வகை உபதேசம் கிறிஸ்து இயேசுவின் சிலுவை புண்ணியங்கள் நம்முடைய பாவ மன்னிப்புக்கு போதாது, அதோடு கூட நம்முடைய பிராயச்சித்தத்தையும் செய்ய வேண்டும், கூட்டி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. இயேசு சிலுவையில் மனுக்குலத்திற்காக பிராயச்சித்தம் செய்ததை பிதா ஏற்றுக்கொண்டதன் விளைவாகத்தான் இயேசு சிலுவையிலே முடிந்தது என்று சொன்னார். எனவே தான் பவுலும் ரோமர் 8:1 இவ்வாறு சொல்லுகிறார், ஆகவே கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு இனி தண்டனை தீர்ப்பே கிடையாது. இதோடு கூட இயேசு கிறிஸ்துடைய அந்த பலியை குறித்து எபிரேயர் 9:25 முதல் 28 வரைக்கும் உள்ள வசனங்கள், தலைமை குரு விலங்குகளின் இரத்தத்துடன் ஆண்டுதோறும் தூயகத்திற்குள் செல்வார். அதற்கு மாறாக கிறிஸ்து தம்மையே ஒரே முறை பலியாக கொடுத்தார். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஒரே முறை பலியாக கொடுத்தார், அதை மீண்டும் மீண்டும் செய்யவில்லை. அவ்வாறு செய்திருப்பார் என்றால் உலகம் தோன்றிய காலம் தொட்டு அவர் மீண்டும் மீண்டும் துன்புற்றிருக்க வேண்டும். அதற்கு மாறாக உலகம் முடியும் காலமான இப்பொழுது தம்மையே பலியாக கொடுத்து ஒரே முறை உலகில் வெளிப்படுத்தப்பட்டார். மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர், பின்பு இறுதி தீர்ப்பு வருகிறது. இதையும் கவனிக்க வேண்டியது. மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர், பின்பு இறுதி தீர்ப்பு வருகிறது. இதுவே அவர்களுக்கு என உள்ள நியதி. அவ்வாறே கிறிஸ்துவும் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார், ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருக்கிறவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார். உத்தரிக்கை ஸ்தலத்தில் இருப்பவர்கள் இறைவனுடைய மகத்துவமான பிரசன்னத்தை இழக்கும் வேதனையை அனுபவிப்பார்கள். அவர்கள் ஆத்மாவில் சாதகமான பாடுகளை உணர்வார்கள். இது எதுவரைக்கும் இவ்வாறு நடக்கும் என்பது அங்கே இருக்கிறவர்களுடைய பாவங்களின் நிலையையும் அவர்கள் அடைய வேண்டிய முழுமையான பரிசுத்தத்தையும் பொறுத்தது. சிலருடைய ஆத்துமாக்கள் நியாய தீர்ப்பு நாள் வரைக்கும் உத்தரிக்கை ஸ்தலத்திலேயே இருந்துவிட வேண்டியிருக்கும். இவர்களது உத்தரிக்கை ஸ்தல இருப்பு பூமியில் இருக்கக்கூடிய விசுவாசிகளின் ஜெபத்தினாலும் நற்செயல்களினாலும் மரித்த அந்த ஆத்துமாக்களின் பெயரால் திருப்பலி நடத்துவதாலும் குறைக்கப்படலாம். மேலும் போப் நினைத்தால் இந்த நாட்களை குறைப்பதற்கான பிராயச்சித்த நுகர்வை, இன்டெலிஜென்சஸ் தருவதற்கும் உத்தரிக்கை ஸ்தல வியாகுலத்தை குறைக்கவும் உத்தரிக்கை ஸ்தலத்திலிருந்து ஆன்மாக்களை விடுவிக்கவும் முடியும் என்று இவர்கள் நம்புகிறார்கள். நான் உத்தரிக்கை ஸ்தலத்தை நம்ப வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏனெனில் தேவன் என்னை கிறிஸ்துவின் வழியாக ஏற்புடையவனாக மாற்றிவிட்டார். இரண்டு வேத பகுதிகளை நான் வாசித்து இந்த பதிவை நிறைவு செய்ய விரும்புகிறேன். ரோமர் 4:25, நம் குற்றங்களுக்காக சாகுமாறு கடவுள் இயேசுவை ஒப்புவித்தார். நம்மை தமக்கு ஏற்புடையவர்களாக்குமாறு அவரை உயிர்த்தெழச் செய்தார். ரோமர் 5 முதல் 3 வசனங்கள். ஆகையால் நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் மூலம் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி உள்ள நாம், இதை நீங்க கவனிக்கிறது ரொம்ப நல்லது. கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி உள்ள நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளோடு நல் உறவு கொண்டுள்ளோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளோடு நல் உறவு கொண்டுள்ளோம். நாம் இப்போது அருள்நிலையை பெற்றிருக்கிறோம். இந்நிலையை அடையும் உரிமை இயேசு கிறிஸ்து மீது கொண்ட நம்பிக்கையால் தான் அவர் வழியாகவே நமக்கு கிடைத்தது. கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்னும் எதிர்நோக்கில் நாம் பெரும் மகிழ்வும் கொள்ள முடிகிறது. உத்தரிக்கை ஸ்தலம் குறித்த போதனை சந்தேகத்தையும் மீட்பின் நிச்சயமற்ற தன்மையையும் ஏற்படுத்துகிறது. ஆனால் கிறிஸ்துவின் மீதான நம்பிக்கை கடவுளின் மாட்சியில் பங்கு பெறும் பெரும் மகிழ்வை எனக்கு தருகிறது. உங்களுக்கு எப்படி? God bless you.